Evening students. 8th Mathsல first லெசனுடைய last எக்ஸசைஸ்ல இருக்கும். இதோட இந்த லெசன் முடிஞ்சுது. ஸோ இந்த லெசனுடைய எக்ஸ்பிளனேஷன் ஃபுல்லாக நம்ம லாஸ்ட் கிளாஸே பார்த்துட்டோம். எக்ஸசைஸ் ப்ராப்ளம் மட்டும் தான் பார்க்கணும். ஸோ அதுக்கு முன்னாடி இன்னைக்கான மோட்டிவேஷ்னல் டாபிக்ல நம்ம இன்னைக்கு பார்க்க போற ஒரு பர்சன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேப்டன் கோபிநாத் அப்படின்னு சொல்றவர். கேப்டன் கோபிநாத் அப்படின்னு பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமலும் இருக்கலாம். சரிங்களா? ஸோ அவர் வாழ்க்கையில எவ்வளவு தோல்விகளுக்கு அப்புறம் எவ்வளவு பெரிய வெற்றியை அடைந்தார் அப்படிங்கிறது தான் இவர் தான் அந்த கேப்டன் கோபிநாத் அப்படிங்கிறவர். ஸோ இவர் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய தோல்விகளுக்கு அப்புறம் வந்து அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடைந்தார் அப்படிங்கிறது இப்ப நீங்க இங்க பார்க்க போறீங்க. இந்திய விமான பயணத்துல புரட்சியை ஏற்படுத்திய ஏர் டெக்கானின் நிறுவனர் தான் வந்து கேப்டன் கோபிநாத். இவர் ஒரு ரொம்ப மிக ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர். இவருடைய தந்தை வந்து ஒரு பள்ளி ஆசிரியரா வேலை பார்த்துட்டு இருந்தார். இவர் ஃபேமிலியில 8 குழந்தைங்க, அதுல வந்து இவர் 2வது பையன். ஸோ இவருடைய பள்ளி படிப்பை முடிச்சோடனேயே இந்த கோபிநாத் வந்து 8 வருட காலம் இந்திய இராணுவத்துல பணியமர்த்தப்பட்டார். ஸோ அதுல வந்து ஆயுதப்படைகள்ல இருந்தார். அந்த ஆயுதப்படையில இருந்து ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமா 8 வருஷம் ஒர்க் பண்ணிட்டு ஓய்வு வாங்கிட்டார். ஸோ அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து விவசாயம் பண்ணார், ஒரு பண்ணையை வந்து உருவாக்கினார். அப்புறம் வந்து என்ஃபீல்டோட வந்து டீலர்ஷிப்பை வந்து ஓப்பன் பண்ணார். உடுப்பில ஹோட்டல் ஆரம்பிச்சார். இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பல முயற்சிகள், பல விஷயங்கள் தொடர்ந்து விடாமுயற்சியோட பண்ணிட்டே இருந்தார். நிறைய தோல்வி, துன்பம், அதற்கப்புறம் அவருக்கு கிடைச்சது என்னது? கேப்டன் கோபிநாத் அப்படிங்கிற இறுதி பட்டம். டெக்கான் ஏவியேஷன் அப்படிங்கிற ஹெலிகாப்டரோட சார்ட்டர் சர்வீஸை வந்து ஸ்டார்ட் பண்ணார். இது வந்து ஏர் டெக்கானோட மாறியது. அவர் ஸ்டார்ட் பண்ண அந்த சார்ட்டர் சேவைக்கு அப்புறமா இது வந்து சார்ட்டர் சர்வீஸ்க்கு அப்புறமா இது ஏர் டெக்கானோடைய ஏவுதளமா வந்து மாறிட்டு அப்படிங்கிறது தான். ஸோ அவர் வாழ்க்கையில பல தோல்விகள், பல துன்பங்கள் எல்லாத்துக்கு அப்புறமும் இன்னைக்கு வந்து நம்ம அனைவராலும் அழைக்கப்படக்கூடிய கேப்டன் கோபிநாத் அப்படிங்கிற அந்த பெயர் வந்து இன்னைக்கு அவருக்கு கிடைச்சிருக்குன்னா அதுக்கு உள்ள நிறைய தோல்விகள், துன்பங்கள் எல்லாமே தாண்டி, பட் அவருடைய விடாமுயற்சியையும் அவருடைய தன்னம்பிக்கை, செல்ஃப் கான்ஃபிடென்ட்டையும் லூஸ் பண்ணாம அவர் வந்து கண்டினியூவா வந்து முயற்சி பண்ணினதுனாலதான் இந்த நிலைமையில வந்து இருக்க முடிந்தது. ஸோ நம்மளும் அதே மாதிரி பல தோல்விகள் வரலாம், நமக்கு படிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். பட் அந்த தோல்வியை கண்டு பயப்படாம நம்மளால முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல நம்ம ஒரு வேலையை செய்தோம் அப்படின்னா கண்டிப்பா எல்லா இடத்திலும் வெற்றி என்பது நிச்சயம் ஒரு நாள் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். இப்ப நம்ம பாடத்துக்கு வந்துடலாமா? ஓகே.
ஸோ இந்த இன்னையோட ஃபர்ஸ்ட் லெசன் முடிய போகுது. ஓகேவா? ஸோ இதுல வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன லெசன், என்னென்ன டாபிக்ஸ் பார்த்துருக்கோம் அப்படிங்கிறது, ரேஷனல் நம்பர் அப்படிங்கிற டாபிக் ஃபர்ஸ்ட் பார்த்தோம். விகிதமுறு எண்கள்னா என்ன, விகிதமுறு எண்களுடைய பண்புகள், அதெல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் டாபிக் 1.2, 1.1, 2, 3 வரைக்கும் பார்த்தோம். அப்புறம் ஸ்கொயர் அண்ட் ஸ்கொயர் ரூட், வர்க்கம் மற்றும் வர்க்கம் மூலம், ஒரு எண்ணின் வர்க்கம் மற்றும் வர்க்கம் மூலம் அதோடைய லாங் டிவிஷன் மெத்தட், நீள் வகுத்தல் முறையில பார்த்தோம். And cube and cube root, cube and cube ரூட்ல வந்து பிரைம் ஃபேக்டரைசேஷன் மெத்தட்ல கணம் மற்றும் கணம் மூலம் கண்டுபிடிக்கிறது என்ன அப்படிங்கிறது பார்த்தோம். இந்த மூணு டாபிக்மே அடுத்த வருஷம் அப்படியே கண்டினியூ ஆகும். லாஸ்ட் டாபிக்கா தான் powers, exponent, scientific notation. Scientific notation நைன்த்ல அப்படியே கண்டினியூ ஆகும். பவர்ஸ் அண்ட் எக்ஸ்போனன்ட்ஸும் உங்களுக்கு கண்டினியூ ஆகும். பட் அங்கே நைன்த்ல இல்லை. அடுக்குக்குறிகளும் படிகளும், பவர்ஸ் அண்ட் எக்ஸ்போனன்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து அடுக்குக்குறிகளும் படிகளும். இதுதான் வந்து நம்ம என்ன பண்ணோம் லாஸ்ட் கிளாஸ்ல. இது வந்து அடுக்குக்குறிகள், படிகள் அண்ட் சயின்டிபிக் நொட்டேஷன் பத்தி தான் கடைசி வகுப்புல பார்த்தோம். ஸோ இந்த எக்ஸ்போனன்ட்ஸ் என்ன அப்படிங்கிறது நான் ஜஸ்ட் இப்போ ஒரு தடவை உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸோ காமிச்சிட்டு நம்ம எக்ஸசைஸ் 1.6 போவோம். ஸோ 1.6 முடிச்சதும் நமக்கு இன்னைக்கு லாஸ்ட் 10 மினிட்ஸ் MCQ session இருக்கு. ஓகேவா? பவர் ஆஃப் அ ப்ராடக்ட் அப்படின்னா A into B to the power C, அதாவது ஏவின் அடுக்கு ஏ இன்டு பியின் அடுக்கு சி அப்படின்னா A to the power C and B to the power C. அதே மாதிரி A power B and A அடிமானங்கள் சமமாக இருக்கு. இங்க வந்து பவர்ஸ் சேம் பேஸ், அடிமானம் சமமா இருந்ததுன்னா அடுக்குகளை கூட்டுவோம். அடிமானங்கள் சமமாக இருந்து வகுத்தல்ல இருந்ததுன்னா அடுக்குகளை கழிப்போம். அதுக்கப்புறம் வந்து பவர் இருந்ததா அடுக்குகளை பெருக்குவோம், பவர்ஸை மல்டிப்ளை பண்ணுவோம். நெகட்டிவ் பவரா இருந்ததுன்னா டிவைடட் பைல கொண்டு வருவோம். இதுதான் வந்து ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் எக்ஸ்போனன்ட்ஸ் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ இதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்க. அடிமானம் சமமாக இருக்கிறது, y to the power 5 into y to the power 5. அப்ப என்ன பண்றோம்? அடுக்குகளை கூட்டுறோம். கூட்டும் போது y to the power 5 plus 5. இங்க மல்டிப்ளிகேஷன்ல தான் இருக்கு, ஆனா நம்பர்ல மாத்திரேன். ரெண்டின் அடுக்கு 5, ரெண்டின் அடுக்கு 3 இன்டூ ரெண்டின் அடுக்கு 5 அப்படின்னு இருக்கும்போது அடிமானம் பேஸ் சேம். ஸோ பேஸ் சேமா இருக்கிறதுனால பவர்ஸ் என்ன பண்ணுவோம்? ஆட் பண்ணுவோம். அப்ப 2 to the power 8. ஓகேவா? ஸோ அடுத்தது சயின்டிபிக் நொட்டேஷன். இப்ப இது பாத்தீங்கன்னா ரெண்டு நம்பர்ஸை மல்டிப்ளை பண்றாங்க. 3.6 into 10 to the power minus 3, 3 point, இருங்க, இது ஆல்ரெடி ஒர்க் அவுட் பண்ணி வச்சிருக்கு. சரி, ஓகே, இப்ப பாருங்க, 3.5 into 10 to the power minus into 2.7 into 10 to the power minus 3. இப்போ ஃபர்ஸ்ட் நம்பர்ஸை எடுத்து சேர்த்துக்கோங்க, பவர்ஸை தனியா ஸ்பிளிட் பண்ணுங்க. So 3.7 into 2.7 into 10 to the power ரெண்டுமே பேஸ் என்ன பண்றீங்க, ஆட் பண்ணிக்கிறீங்க. -4 -3 -7 ஆகும். 3.5 into 2.7 multiply பண்ணீங்கன்னா 9.45 into 10 to the power minus 7. இதை வந்து சயின்டிஃபிக் நோட்டேஷன்ல எழுதணும் அப்படின்னா நான் லாஸ்ட் கிளாஸ்லயே சொன்னேன். இப்போ இங்க பாருங்க, இந்த சயின்டிஃபிக் நோட்டேஷனை மாத்தி எழுதுறது. இப்போ find the value into 10 to the power 4ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ பவர் வந்து பிளஸ்ஸாக இருந்தது அப்படின்னா நீங்க ரைட் சைட் மூவ் ஆன் பண்ணிட்டு போவீங்க. பவர் வந்து நெகட்டிவா இருந்தது அப்படின்னா லெஃப்ட் சைட் மூவ் ஆன் பண்ணிட்டு போவீங்க. ஸோ இப்போ இங்க வந்து பவர் வந்து பாசிட்டிவா இல்ல, நெகட்டிவ் பவர் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் இப்போ இங்க மூவ் பண்றேன் பாருங்க, என்ன ஆகுது, 2 3ன்னு மூவ் ஆகுதா? இதே வந்து நான் நெகட்டிவ்ல கொண்டு வரேன். 0.543 is equal to 5.43 into 10 to the power minus 1. Power minus இருந்தால் லெஃப்ட் சைடு மூவ் ஆன் பண்ணணும், பிளஸ் ஆக இருந்தால் ரைட் சைடு மூவ் ஆன் பண்ணணும். இதுதான் நம்ம லாஸ்ட் கிளாஸ்லயும் பார்த்தோம். 1 2 3. ஸோ பாயிண்ட்ல இருந்து கணக்கு பண்ணணும். 1 2 3. So left side 3 move on பண்ணோம்னா -3. இப்போ 10 to the power 5. இப்போ வந்து ரைட் சைடு மூவ் ஆன் பண்றோம். 1 2 3 4 5. So 4 ciphers and 1 dot is 5. So டாட்டையும் include பண்ணுவீங்க. அதுல நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் இருக்கும், டாட் இன்க்ளூட் பண்ணுவோமா மாட்டோமா? டாட் இன்க்ளூட் பண்ணுவோம் ஒரு பிளேஸா, ஓகேவா? ஸோ இதே வந்து இந்த நம்பர்ஸை இப்போ 2 to the power 8ன்னு கொடுத்துருக்காங்க. ரிப்பீட்டட் மல்டிப்ளிகேஷன் நமக்கு வந்து இப்போ நான் ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் காய்ச்சேன் இல்லையா, 2 to the power 5 into 2 to the power 3 அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இது என்ன எழுதுவோம், 2 into 2 into sorry 8 தடவை 2 எழுதுவோம். அதுதான் வந்து ரிப்பீட்டட் மல்டிப்ளிகேஷன்.
எவ்வளோ ரெண்டாச்சு? 3, 4, 5, 6, 7, 8, 9. ஸோ ரிப்பீட்டட் மல்டிப்ளிகேஷன் இது எல்லாமே நமக்கு இந்த டாபிக்ல வரக்கூடியது. 8 ஃபேக்டர்ஸ் இதுக்கு இருக்கு அப்படிங்கிறது. ஓகேவா? So scientific notation, power and powers, exponent of powers உடைய ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே நம்ம இப்ப சிமுலேஷன்ல பார்த்துட்டோம். ஸோ இங்கேயும் பாருங்க, பவர் ஆஃப் அ பவரும் இருக்கு அண்ட் மல்டிப்ளையிங் பவர்ஸும் இருக்கு. அதுக்கும் இங்க எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை அப்படியே தான் நம்ம எக்ஸசைஸ்ல பார்க்க போறோம். வேற எந்த ஒரு புது கதையும் பார்க்க போறது இல்ல. 10 to the power 5 into 10 to the power 7னா 10 to the power 5 plus 7 10 to the power 12 அப்படிங்கிறது தான். ஓகேவா? So power of a power அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு அடுக்கிற்கு மேலே இன்னொரு மதிப்பை கொடுத்தால் என்ன பண்ணுவோம்னு பார்த்தோம். இப்போ இங்க ப்ராப்பர்ட்டிஸ்ல என்ன பார்த்தோம்? பவர் ஆஃப் அ பவருக்கு என்ன ப்ராப்பர்ட்டி பார்த்தோம்? மல்டிப்ளை. அதுக்கு தான் இங்க எக்ஸாம்பிள் 6ன் அடுக்கு 3 டு the power 2னா 3 இன்டூ 2 6. ஓகேவா? சரி, இப்ப நம்ம வந்து எக்ஸசைஸ் ப்ராப்ளம் போயிடலாமா? 1.6 எக்ஸசைஸ் 1.6. ஓகேங்களா? வகுத்தல் விதி, பெருக்கல் விதி, அடிமான விதி, இது எல்லாமே நம்ம இப்ப பார்த்தாச்சு. இப்ப எக்ஸசைஸ் ப்ராப்ளம் போக போறோம். ஸோ மதிப்பு காண்க, இது எல்லாமே மதிப்பு காண்க, சுருக்குக மற்றும் அடுக்குகளை விரிவாக்கம் செய்க, திட்ட வடிவில் எழுதுக, அறிவியல் குறியீட்டில் எழுதுக, இதா கொடுத்திருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றிலையுமே ஒவ்வொரு சம் நம்ம வந்து மாடல் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துடலாம். அடுத்தடுத்த சம் வந்து நீங்க ஹோம்ஒர்க் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தா அடுத்த கிளாஸ்ல நீங்க கேட்கலாம். இதோட நமக்கு ஃபர்ஸ்ட் லெசன் ஓவர். இரண்டாவது பாடம் அடுத்த வகுப்பிலிருந்து தொடங்கப்படும். என்ன கொடுத்திருக்காங்க? மதிப்பு காண்க, இவாலுவேட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொஸ்டின் நம்பர் 3ல ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் 1/2 the power 3 அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ 1/2 the power 3 எப்படி எழுதுவீங்க? ரிப்பீட்டட் மல்டிப்ளிகேஷன் காமிச்சேனா 1 பவர் 3 2 பவர் 3 ரெண்டுத்துக்குமே இந்த 3ங்கிறது பொதுவானது. அப்ப இது என்ன எழுதுவீங்க? 1 1 எத்தனை முறை பெருக்கினாலும் ஒன்னே தான். ஸோ அதனால ரெண்டை மட்டும் 2 இன்டூ 2 இன்டூ 2ன்னு எழுதினீங்கன்னா 1 டிவைடட் பை 8 என்பதுதான் இதனுடைய விடை. இதுல இன்னொரு சம் போடுறேன், மைனஸ் கொடுத்துருக்கிறது 1/2 1 by 2 to the power minus 5ன்னு கொடுத்துருக்காங்க. இதை எப்படி எழுதுவோம்னா 1 power minus 5 2 power minus 5. எல்லாமே இப்ப நம்ம சிமுலேஷன்ல பார்த்த அதே தான், வேற எதுவுமே கிடையாது. So 1 divided by 2 to the power minus 5. இதை எப்படி எழுதுவோம் அப்படி 1 divided by 2 to the power minus 5 அப்படிங்கிறத 2 power 5 minus sign போகணும்னா மேலே எடுத்துட்டு போனோம் அப்படின்னா அது 2 power 5 ஆயிடும். 2ஐ 5 முறை பெருக்கும் போது கிடைக்கக்கூடிய விடைதான் இதற்கான விடை 32. ஓகேவா? சோ புரிஞ்சுதுங்களா? அடுத்தது இதுலயே மூணாவது சப்டிவிஷன் போடுறதெல்லாம் குட்டி குட்டி சம்ஸ் தான், ஈஸியான சம்ஸ். சேம் டைம் இப்ப நம்ம பார்த்தோம் சிமுலேஷன்ல அதே தான். நீங்க அதுலயே கூட இந்த நம்பர்ஸை போய் மாத்தி பிளாட் பண்ணி பார்க்கலாம். ஸோ மைனஸ் இப்போ இது வரைக்கும் 1 இருந்தது, கவலைப்பட வேண்டாம். இப்போ வந்து 1 போயிட்டாங்க, 1 போயிட்டு வேற நம்பர் வரும்போது இதற்கெல்லாம் மதிப்புகள் உள்ளது. ஸோ அப்போ 6 அடுக்கு மைனஸ் 3. ஸோ இப்போ இதை என்ன பண்ணுவோம் அப்படின்னா பவர்ஸ் வந்து பாசிட்டிவ் ஆகணும்னா தலைகீழாக மாற்ற வேண்டும். 6 அடுக்கு 3 டிவைடட் பை மைனஸ் 5 அடுக்கு 3 அப்படின்னு ஆகும். ஸோ இப்போ 6 into 6 into 6 divided by minus 5 into 5 into minus 5 3 முறை. ஸோ 6 இன்டூ 6 இன்டூ 6 216, 5 into 5 into 5 125, minus into minus plus, plus into minus minus. ஓகேவா? ஸோ இப்போ 1ன்னு வச்சு வரும்போதும் நம்பர்ஸ் மாறும் போதும் வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு? ஸோ அடுத்த கணக்கு பார்க்கலாமா? ஸோ காப்பி பண்ணுங்க, போட போடவே காப்பி பண்ணிக்கோங்க. ரெண்டாவது இவாலுவேட் இதே தான் கொடுத்துருக்காங்க, அது வந்து வகுத்தல் பெருக்கல்ல கொடுத்துருக்காங்க. 2 power 4, fourth sum, 2 power 5 into 5 divided by power minus 2. இப்போ இதை என்ன பண்ணுவோம்? இங்க வந்து பெருக்கல், இங்கேயே என்ன குறி இருக்கு? பெருக்கல் என்ற செயல்பாடு, ஆபரேஷன் வந்து பெருக்கல். அப்போ 2 by 5 to the power 4 into 2 by 5 to the power 2. எப்படி மேம் அடுத்தது வந்து 2 by 5 வந்தது? இந்த 5 by 2 power minus 2வை தலைகீழாக மாற்றும் போது 2 by 5. இப்ப அடிமானம் சமமாயிடுச்சா? ரெண்டுத்துக்கும் பேஸ் ஈக்குவலா? 2 by 5 to the power 4 plus 2 which is equal to 2 by 5 to the power 6. அவ்வளவுதான். ஸோ நீங்க வந்து இந்த மைனஸை போக்குவதற்காக இதை தலைகீழா மாத்தும் போது இந்த டேர்ம் பிளஸ்ஸா மாறின போது இங்க பேஸ் சமமாகி விட்டது. அடிமானம் சமம் என்ற இதுக்கு வந்ததுனால இந்த இது முடிஞ்சுது. ஓகேவா? சரி, இதுலயே அடுத்ததுலயே நாலாவதுல இன்னொரு சம் போடுறேன். மொத்தமாவே 3 தான் இருக்கு, இன்னொன்னு போடுறேன். அந்த வகுத்தல்ல இருக்கு.
2 by 7 into 1 by 2 to the power minus 3 கொடுத்துருக்காங்களா? So 2 by 7 as it is 2 by 7 எழுதிக்கோங்க. ஓகேவா? 1 by 2 அப்படிங்கிறது 2 பவர் மைனஸ் 3 இருக்கு இல்லையா? ஸோ இப்போ இந்த மைனஸை போக்கணும்னா என்ன பண்ணுவோம்? 2 by 1ன்னு எழுதுவோம். அப்போ 2 to the power plus 3, அடிமானங்கள் சமம். 2 to the power 7 plus 3 which is equal to 2 to the power 10 which is 1024. ஓகேவா? சரி, அடுத்தது அஞ்சாவது கணக்கும் இவாலுவேட் அதே தான். ஓகேவா? ஸோ அஞ்சாவது கணக்குல என்ன கொடுத்துருக்காங்க? ஃபிஃப்த்ல first subdivision 5 to the power 0 plus 6 to the power minus 1 into 3 to the power 2. இதை சிம்பிளிஃபை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. 5 to the power 0, any number power 0 is 1 into 3 squared வெளியில இருக்கா? இருங்க, ஃபர்ஸ்ட் ஒரு நிமிஷம். இந்த மல்டிப்ளிகேஷன் இங்க அடிஷன். அப்போ இந்த 3 ஸ்கொயர்டா ரெண்டு நம்பர் கூடயும் மல்டிப்ளை பண்ணணும் ஃபர்ஸ்ட். அப்போ 5 to the power 0 into 3 squared plus 6 to the power minus 1 into 3 squared which is equal to 1 into 9 plus 1 by 6 into 9. So 3 3 9 3 2 6. So which is 9 ones are 9 plus 3 divided by 2. இதுக்கு 2 ஐ LCM எடுத்தீங்கன்னா கிராஸ் மல்டிப்ளிகேஷன் 6 2 2 9 18 plus 3 divided by 2 21 by 2. So இங்க அடிஷன் இங்க மல்டிப்ளிகேஷன், இந்த வேல்யூவை இது கூட உள்ள மல்டிப்ளை பண்ணணும். சரிங்களா? ஓகேவா? ஸோ இப்போ அடுத்தது இதுலயே மூணாவது சப்டிவிஷன் பாருங்க. ரெண்டாவது சப்டிவிஷன் இதே மாடல் தான். மூணு பாருங்க. 3 power minus 1 plus 4 power minus 2 plus 5 power minus 3 the whole power 0 is equal to 1 அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்? Because a power 0 is 1 where a is not equal to 0. A not equal to 0 வாக இருந்தால் ஏவின் அடுக்கு 0 என்பது ஒன்றிற்கு சமம் அப்படிங்கிறதுனால இதுக்கு டைரக்டா 1ன்னு ஆன்சர் எழுதுறோம். ஓகேவா? சரி, அடுத்த கொஸ்டின் ஆறாவது கேள்வி சிம்பிளிஃபை அப்படின்னு கொடுத்திருக்காங்க.
Simplify 6thல first subdivision 3 to the power 2, sorry, whole power 3 into 2 into 3 power 5 the whole power minus 2 into 18 power 2. So இப்போ இதை நீங்க என்ன பண்ணி எப்படி சிம்பிளிஃபை பண்ண போறீங்க? அடுக்குகளை பெருக்குங்க. 3 to the power 2 into 3 into 1 divided by 2 into 3 to the power 5. இல்ல, இங்க வந்து 3க்கு மட்டும்தானே அடுக்கு இருக்கு. ஸோ அப்போ 2 அடுக்கு 2 இன்டூ 3 அடுக்கு 5 the whole power 2. இந்த மைனஸா இருக்கிறது 1 பைல போடும்போது பிளஸ்ஸா மாறிடுது. So 18 squared. So இப்போ இது என்ன ஆகும்? 2 into 3 6, 3 power 6 into 1 by 2 to the power 2 into 3 to the power 10, 5 2 are 10 into அடுக்கு 2ங்கிறத 2 into 3 square the whole ஸ்கொயர்னு எழுதலாமா? 18 ஸ்கொயர்ட 2 into 3 square எழுத முடியுமா? எஸ், முடியும். ஸோ அப்போ இங்க again 3 to the power 6 into 1 by 2 squared into 3 to the power 10 into 2 squared into 3 to the power 2 into 2. ஆச்சா? ஸோ இப்போ அடுத்த ஸ்டெப் திருப்பியும் நீங்க வந்து எழுதும்போது இங்க என்ன ஆகும் அப்படின்னா இதனுடைய கண்டினியூட்டி போடுறேன். 3 to the power 6 into 1 by 2 squared into 3 power 10 into 2 squared into 3 to the power 4. So இப்போ 3 to the power 6 plus 4 into 2 to the power 2 divided by 2 to the power 2 into 3 to the power 10. So இதுவும் 3 power 10, இதுவும் 3 power 10 னா கேன்சல் ஆயிடுமா? இது 2 power 2, இது 2 power 2 cancel ஆயிடுமா? ஆன்சர் 1. ஓகேவா? சரி, ஆறாவது கணக்கு வரைக்கும் பார்த்துருக்கோம். 7 இதே மாடல் தான். 8 மற்றும் 9 மட்டும்தான் சயின்டிபிக் நோட்டேஷன். 8, 9, 10. அதுல ஒரு ஒரு சப்டிவிஷன் நான் அடுத்த வகுப்புல உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இப்ப நமக்கு வந்து இந்த லெசன் கம்ப்ளீட் பண்ணதுக்கான எம்சிக்யூவை பார்த்துடலாம். அடுத்த கிளாஸ்ல உங்களுடைய இந்த ரிமைனிங் சம்ஸ் மட்டும் ஒரு 3 சம்ஸ் பார்த்துட்டு புது லெசன் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஃப்ரைடே கிளாஸ்ல. ஸோ இன்னைக்கு நீங்க இப்ப என்ன பண்ண போறீங்கன்னா இந்த பாடத்தினுடைய MCQ பார்க்க போறீங்க.
First question, which of the following is a rational number? பின் வருவனவற்றுள் எது ஒரு விகிதமுறு எண்? Option A pi, option B √2, option C 3/4 and option D √5. இதுல எது விகிதமுறு எண்? விகிதமுறு எண்ணினுடைய பொது வடிவம் என்ன தெரிஞ்சதுன்னா ஆன்சர் ஈஸியா சொல்லிடுவீங்க. Question number 2. What is the additive inverse of 3/4? 3/4 கூட்டுத்தொகை தலைகீழி என்ன? Option A 4/3, option B -3/4, option C -4/3, option D 3/4. Question number 3. What is the representation of 1/4? 1/4 இன் தசம விரிவாக்கம் என்ன? Option A 0.25, option B 0.5, 0.75, option D 1. Question number 4. Simplify, சுருக்குக. Root 48. Root 48 ஐ சுருக்கினால் கிடைப்பது option A 4 √3, option B 6 √2, option C 8 √3, option D 2 √12. Question number 5. What is the value of square root of 9 by 16? Root 9 by 16 மதிப்பு என்ன? Option A 3/2, option B 3/4, option C 9/4, option D 3/16. Question number 6. What is the value of cube root of 64? Cube root of 64 இன் மதிப்பு என்ன? Option A 2, option B 4, option C 6, option D 8.
Question number 7. What is the value of 2 to the power 3 into 2 to the power 2? இரண்டின் அடுக்கு 3 இன்டு இரண்டின் அடுக்கு இரண்டின் மதிப்பு என்ன? ஆப்ஷன் ஏ இரண்டின் அடுக்கு 5, option B 2 power 6, option C 4 power 5, option D 4 power 6. Question number 8. What is the value of 10 to the power 0? பத்தின் அடுக்கு பூஜ்ஜியத்தின் மதிப்பு என்ன? Option A 0, option B 1, option C 10, option D not defined. பத்தின் அடுக்கு பூஜ்ஜியத்தின் மதிப்பு என்ன? 10 power 0. இப்பதான் போர்டுல பார்த்தோம் அது. What is the scientific notation of 0.000456? 0.000456. 0.000456 இன் அறிவியல் குறியீடு என்ன? ஆப்ஷன் ஏ 4.56 இன்டு பத்தின் அடுக்கு மைனஸ் 4, 4.56 இன்டு பத்தின் அடுக்கு மைனஸ் 3, 45.6 இன்டு பத்தின் அடுக்கு மைனஸ் 4, 456 இன்டு பத்தின் அடுக்கு minus 6. Question number 10. Scientific notation பா 0.000456. யோசிச்சு போடுங்க. லெஃப்ட் சைடு மூவ் பண்ணுமா, ரைட் சைடு மூவ் பண்ணுமா? நம்ம சிமுலேஷன்ல பார்த்தோம். What is the scientific notation of 456,000? 456,000 அறிவியல் குறியீடு என்ன? Option A 4.56 into 10 to the power 4. Option B 4.56 into 10 to the power 5. Option C 45.6 into 10 to the power 4. Option D 456 into 10 to the power 3.
ஸோ 10 கொஷின் எல்லாருமே கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக இப்போ நம்ம வந்து இந்த லெசனுக்கு ஆல்ரெடி 2 செட்ஸ் ஆஃப் MCQ பார்த்துட்டோம். இது full lesson third set of MCQ இந்த இது பார்த்துருக்கோம். ஸோ இந்த லெசனுடைய MCQ நீங்கள் திருப்பியும் எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது திருப்பி எடுத்து பார்க்க வேண்டாம். நம்ம கிளாஸ்ல நீங்கள் கரெக்டாக வந்து கவனிச்சு ஆன்சர் பண்ணியிருந்தாலே போதுமானது. ஸோ இதோட நமக்கு ஃபர்ஸ்ட் லெசன் முடியுது. அடுத்த கிளாஸ்ல இருந்து செகண்ட் லெசன் ஸ்டார்ட் பண்ணுவோம், மென்சுரேஷன். ஸோ ஃபர்ஸ்ட் லெசன்ல இது வரைக்கும் பார்த்ததுல டவுட்ஸ் ஏதாவது இருந்தாலோ இல்லை ஹோம்ஒர்க் கொடுத்ததுல ஏதாவது ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு எனக்கு தெரியல அப்படின்னு நீங்க சிமுலேஷன் கூட இந்த இதுக்கு இந்த எக்ஸசைஸ்க்கு ஃபுல்லாவே ரெஃபர் பண்ணிக்கலாம். நம்ம காமிச்ச சிமுலேஷன்ஸ் எல்லாமே. ஸோ சயின்டிஃபிக் நோட்டேஷன் சம்ஸ் வேல்யூஸை போய் அந்த சிமுலேஷன்ல போட்டீங்கன்னாலே கரெக்டான வேல்யூ காட்டும். தப்பு பண்ணீங்கன்னா தப்புங்கிறதையும் டினோட் பண்ணும் அந்த வெப்சைட்ல. ஓகேங்களா? ஸோ இதுல வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? ஓகே, டவுட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா இதோட இன்னைக்கு செஷன் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.